ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்முடைய சேனலில் எதை பற்றி பேச போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த கட்ட பணிகள் வேகமாக நடைபெற போகுது. அதில் முதற்கட்டமாக பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட போறாரு தளபதி Vijay அவர்களே. அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. நவம்பர் 5ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுக்குழு கூட்டம், சிறப்பு கூட்டம் நடைபெற போகுது. ஸோ இந்த சமயத்தில் நான் ஒரு விஷயத்தை முன்வைக்கணும், அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இதை நிறைய பேர் பார்க்கணும், இதை வந்து தலைமை வந்து இதை பற்றி பரிசீலித்து அந்த இதுலையாவது ஒரு முடிவு எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்மகிட்ட நிறைய பேர் கேட்டுருக்காங்க, இதை பற்றி பேசுங்கன்னா இதை வெளியில கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு அதாவது பார்த்தீங்கன்னா குறைந்த நாட்கள் தான் இருக்குது. இதில் ஒரு மாதம் போயிட்டு நம்ம ஒரு 4-5 மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. ஸோ இந்த சமயத்தில் இன்னுமே சில பொறுப்பாளர்களை அதிகாரப்பூர்வமாக நியமிக்காமல் இருக்காங்க. இது எப்படி சரியாகுங்கிறது தான் நிறைய பேருடைய மனசுல இருக்குது. நிறைய பேர் வெளியில் சொல்லாமல் இருக்காங்க. இதை நாம இந்த வீடியோ வாயிலாக சொல்கிறோம். என்ன கேட்டிங்கன்னா, மாவட்ட செயலாளர்களே, தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட செயலாளர் சில மாவட்டங்களில் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத நிலையில இருக்கு. அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன் இன்னும் அப்படி வச்சிட்டு இருக்காங்கிறது நம்மளுக்கு புரியல. இந்த பொதுக்குழு கூட்டத்தை அதுக்கு ஒரு முடிவு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு தூத்துக்குடி மாவட்டத்துக்காரனா, தூத்துக்குடி மாவட்டம் என்னுடைய சொந்த மாவட்டங்கிறனால நான் முதல்ல அதை முன்னிலைப்படுத்துறேன். தூத்துக்குடி மாவட்டத்திலேயே இன்னும் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக மாவட்ட செயலாளர் நியமிக்கப்படலை. ஸோ இப்போ கூட ஒரு சிறப்பு குழுவாக நியமிச்சிருந்தார்ல தளபதி Vijay அந்த பொதுக்குழு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி, அதில் ஒரு பேர் வந்துச்சு, ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து ஒருத்தரை நியமிச்சிருந்தாங்க. அப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் எஸ் பாலசுப்ரமணியன் கள உறுப்பினர் அப்படி தான் போட்டிருக்கு. ஸோ எல்லா மாவட்டத்துக்கும் மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர்னு போட்டு போகும்போது தூத்துக்குடி மாவட்டத்தை மட்டும் ஏன் நியமிக்காம இருக்கீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கு? ஏன் அதை நிவர்த்தி பண்ணணும்ல? இவ்வளோ நாள் இழுத்துட்டு இருக்குதா? பிரச்சனை இருக்கும் எனக்கு கண்டிப்பா. ஆளுங்கட்சியோட அழுத்தம், ஆளுங்கட்சியோட இதெல்லாம் நிறைய நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா இது இப்படியே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் நீங்க அறிவிக்கப்படாமல் இருக்கிறது எப்படி? ஏன்னா இன்னும் தேர்தலே பார்த்தீங்கன்னா 4-5 மாசத்துல வரப்போகுது. ஸோ அப்படி இன்னும் மாவட்ட செயலாளர் அறிவிக்கிறதா என்னது? எனக்கு தெரிஞ்சு தூத்துக்குடி மாவட்டத்தில் அஜிதா அக்னால் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள உங்களுக்கு அவங்கள நியமிக்கிறதுல ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை இப்போ நீங்கள் பாலசுப்ரமணியன் ஒருத்தர் கழக உறுப்பினர்னு போட்டிருக்கீங்களே, இல்லை அவர் யாரையாவது ஒருத்தங்கள உங்கள் தலைமையிலேருந்து இவங்க இருந்தால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அரசியல நீங்கள் தான் பண்ண போறீங்க, நீங்கள் தான் அதில் வந்து எல்லாமே பார்க்கும்போது அந்த இதாக நியமிக்கணுங்கிறது எங்களுடைய இது. உங்களுக்கு சரியோட பிறகு ஒருத்தர மாவட்ட செயலாளர்ல இல்லப்பா வடக்கு இவங்க மாவட்டத்தில், தெற்கு இவங்க மாவட்டத்தில், மேற்குன்னு இப்போ எல்லா மாவட்டங்களுக்கும் அறிவிக்கீங்களா? அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு அறிவிக்காமல் இருக்கீங்க. ஸோ இது நிறைய தூத்துக்குடி சேர்ந்தவங்களுடைய நிறைய பேருடைய கேள்வியா இருக்கு. இது நிறைய பேர் நம்மளை தொடர்பு உண்டு. இப்போ நம்ம தூத்துக்குடியில் இல்லை, நான் வெளியில இருந்து வேலை விஷயமா சென்னையில தான் இருக்கேன். இருந்தாலுமே நம்மள்ட்ட சொல்றாங்க, ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னும் மாவட்ட செயலாளர் இன்னும் போடாமல் இருக்குது எப்படின்னா இதை பற்றி நீங்கள் பேசணும் அப்படின்ட்டு. அதனால தான் இதை அவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேன். ஸோ தூத்துக்குடி மாவட்டத்துக்கு விரைவில் மாவட்ட செயலாளர் அறிவிங்க. அதே மாதிரி வேற எந்த மாவட்டங்களுக்கும் மாவட்ட செயலாளர் அறிவிக்கப்படலாம். இந்த பொதுக்குழு கூட்டத்திலாவது ஒரு முடிவு பண்ணி ஒரு மாவட்ட செயலாளர் நியமிங்க. ஸோ ஏன்னா மாவட்ட செயலாளர் நியமிக்காம அப்புறம் இந்த மாவட்டத்தை எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஒரு தலைவர் மாவட்டம், ஏன்னா இப்போ நீங்கள் 2-3 குருக்களை ஒவ்வொரு இடத்தையும் பிரிச்சுட்டு இருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் அப்படிதான் இருக்கு. இவங்க நான் சொல்லாமல் நான் தான் மாவட்ட செயலர்னு சொல்லி அவங்க அவங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் ஒருத்தர் சேர்த்துக்கிட்டு அவங்க தனியாக போகிறாங்க, ஒவ்வொரு தனியாக அலைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வரும்போது அது தலைமையில் இருக்கிற என்னப்பா இப்போவே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள இவ்வளோக்குள்ள பிரச்சனை இருக்கும்போது இவர் எப்படிப்பா ஒழுங்கு நடத்த போறாரு, ஒரு ராணுவ கட்டுப்பாடு இருக்க வேண்டாமா, கட்சினா ஒரு கட்டுப்பாடாக இருக்கணும் அப்படிங்கிற விமர்சனம் வரும். அதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், முறைப்படி கட்சியிலேருந்து இவர் தான் மாவட்ட செயலர்னு அறிவிச்சிருங்க. ஸோ அதில் வந்து சில மாற்றங்கள் கொஞ்ச நாள் சலசலப்பு இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிரும். அறிவிச்சுட்டு அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அப்போ ஒரு மாவட்ட செயலாளர் நீங்கள் அறிவிக்கும் போது தான் அதுக்கு கீழே பணிகள் கரெக்டாக கொண்டு போக முடியும், அடுத்த வரைக்கும் போக முடியும், வார்டுகள் எல்லாருமே கரெக்டாக போகும்.
நான் மாவட்ட செயலர் யாரும் தெரியாம ஆளுக்கு ஒரு தடியத்தாலும் தண்டல்காரங்கிற மாதிரி ஆளுக்கு ஒருத்தவங்க வச்சு போடுறது எப்படி சரியாகும்? இதை ஏன் தலைமையில யோசிக்கிறது தெரியல. இப்போ இந்த ஒரு மாசமா நீங்க யோசிக்கிறதுக்கு முடிஞ்சிருக்காது. ஏன்னா நீங்க வந்து இந்த கரூர் பிரச்சனை பயங்கரமா மாட்டிட்டு முடிக்கீங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே நீங்க யோசிச்சு பண்ணிருக்கணும். நான் அப்பவே நீங்க அறிவிப்பீங்க, நான் இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை பேசியிருக்கேன். ஆனா அப்பவும் அறிவிக்கப்படலை. இப்போ மாதிரி அறிவிக்கணும். இந்த பொதுக்குழு கூட்டம் வரப்போதில்ல, அதனால அதை முன்னெடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அது மாவட்டங்களை மாவட்ட செயலாளர் அறிவிக்காம இருந்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஆளாளுக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அது ஏன்னா இப்போ மற்ற கட்சிக்காரங்க மாதிரி மற்ற தலைவர்கள் மாதிரி Vijay அவர் கட்சி கிடையாது. Vijay அவர்கள்ங்கிற பேருக்கு Vijay அவர்களுக்காகவே அந்த கட்சியில போஸ்டிங் ஆண்டி நிறைய பேர் போட்டி போட்டு இருக்காங்க. அந்த கட்சியில எப்படியா சேர்ந்துடணும், நம்ம பொறுப்பு வாங்கிடணும் அப்படின்ட்டு. ஸோ மற்ற கட்சி மாதிரி அந்த ஆட்களை நீங்கள் வந்து காசு கொடுத்து விலைக்கு வாங்கி நீங்கள் போராட்டமும் இருக்க வேண்டியதில்லை, தானாகவே உங்களுக்கு ஆட்கள் இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் முறைப்படுத்தி கட்டுப்படுத்துங்க. இல்லைன்னு வச்சுங்க அது ஒரு சர்ச்சையாகி அது ஒரு பேசும் பொருளாகி எல்லாரும் விமர்சனத்துக்கு உள்ளாகும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ கரூர் விஷயத்தை நான் என்ன இப்போ யாரால பிரச்சனை கேட்டீங்கன்னா எதிரிகளால அந்த விஷயம் நடந்தது எதிரிகளால தான் பாதி பிரச்சனை வச்சுக்கலாம். முக்கால்வாசி பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வச்சு களத்தையோ தளபதி Vijay ரசிக்கக்கூடிய ஆதரிக்கக்கூடிய அந்த கொஞ்சம் கூட அந்த பொறுப்பு இல்லாத அந்த நபர்களால தான் இவ்வளோக்குள்ள Vijayக்கு பிரச்சனையே. Vijayக்கு பிரச்சனையே Vijay ஆதரிக்கக்கூடிய உங்களால தான். ஏன்னா நல்லா பாருங்க, அவரு இவ்வளோக்குள்ள ஒரு கூட்டம் திரளுது, இவ்வளோக்குள்ள கூட்டம் வருது, Vijay பார்க்க போனா அங்க ரசிகர்கள் கூட்டம் கூடுவாங்க திரளுவாங்க தெரிஞ்சு அங்க பச்சை குழந்தைகளை, கை குழந்தைகளை, சின்ன சின்ன குழந்தைகளை கூட்டு போனீங்களா, உங்களால என்ன சொல்ல, பெண்கள் கர்ப்பிணி பெண்கள் இப்பெல்லாம் வராதீங்கன்னு திரும்ப திரும்ப அவர் சொல்றாரு. உங்களுக்கே ஒரு அறிவு வேண்டாமா? ஆனா அப்படி கூட்டத்தோட போய் நின்று அதுல சேதாரம் ஏற்பட்டு அந்த மனுஷனை அதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள், அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர. ஸோ அப்போ அவருக்கு பிரச்சனை எங்கிருந்து மெயினாக வருதுன்னு கேட்டீங்கன்னா கூட இருக்கக்கூடிய அவர் மேல இந்த அன்புங்கிற பேர்ல நீங்க பண்ணக்கூடிய இந்த பாச தொல்லைகள் இருக்கு, அதனாலதான் பாதி பிரச்சனையை அவர் சமாளிக்க வேண்டியிருக்கு. ஸோ அதனாலதான் புரிஞ்சுக்கிடுங்க, அவரும் உண்மையான ஒரு அரசியலை பண்ணணும்னா அவர் அரசியலை பண்ண விடுங்கய்யா அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இதை நான் ஒரு தெளிவா இதை வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன், இன்னைக்கு சொல்றேன். ஸோ நீங்க வந்து கொஞ்சம் புரிதலோட செயல்படுங்க. புரிதல் இல்லாமல் செயல்பட்டுக்கிட்டு கெட்ட பேர் அவருக்கு வாங்கி கொடுக்காதீங்க. ஸோ இந்த அதனால தான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து ஒரு மாவட்ட செயலாளர் கரெக்டாக எல்லா மாவட்டங்களும் அறிவிச்சிருங்க. இந்த பொதுக்குழுலேயே அதை அறிவிச்சிருங்க. அதான் நான் இதை சொல்றேன். அறிவிச்சிங்கன்னா தான் அந்த மாவட்டத்தில் செயல்பாடுகள் கரெக்டாக ஒரு ராணுவ கட்டுப்பாடோட போகும். இல்லைனுங்க ஆளாளுக்கு ஒரு திசையிலேருந்து ஒரு தலைவருக்கு ஒரு 2-3 கூட்டங்களா போவாங்க மரியாதை செய்யறதுக்கு. ஸோ அது தவறுதலாக போய் முடியும். ஸோ அதான் இதை சொல்ல நினைக்கிறேன். ஸோ இதை ஏன் நான் இப்போ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் Vijay அவர்கள் அரசியல ஜெயிக்கணும், Vijay கட்சி வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு ஏதாவது ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்க முற்படுங்க. அது உங்க ஆன்லைன்லயோ ஆஃப்லைன்லயோ. அதை விட்டுட்டு அவருக்கே ஒரு பிரச்சனை தர்ற மாதிரி, அவருக்கு இடைஞ்சல் தர்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய விஷயம். இப்போ நாம இந்த மாதிரி விமர்சனங்களை, அதாவது Vijay அவர்களுக்கு இந்த செயல குறை இருக்கு, இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது இதை நிறைய பேர் நிறைய விதமாக விமர்சனம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பத்தி கவலைப்படுறதே கிடையாது. அவங்களுடைய அரசியல் புரிதல் ஒரு மாதிரி, என்னுடைய அரசியல் புரிதல் ஒரு மாதிரி. ஸோ அவங்கள சந்தோஷப்படுத்தணும், ஐயோ நம்ம இப்படி Vijayக்கு எதிராக பேசுறோமே, ஐயோ இவங்களாம் வியூஸ் பார்க்க மாட்டாங்களே, லைக் போட மாட்டாங்களே அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அதெல்லாம் பார்த்து பயந்து பேசுறவங்க கிடையாது. அது உங்களுடைய இது, நீங்கள் வந்து பார்க்கறதா பாருங்க, நீங்கள் பார்க்கலாம் போங்க. என்னோட பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன், நான் என்ன புரிதல் வச்சிருக்கேன், எனக்கு எப்பவுமே என் மனசுல இருந்து உண்மையாக எனக்கு படுறதை மட்டும் தான் நான் பேசுவேன். அதாவது மற்றவங்களுக்கு அதை ரசிக்கணும், மற்றவங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரியே ஒரு விஷயத்தை பண்ணணும் முடிவு பண்ணோம்னா வாழ்க்கையில யாருமே எந்த ஒரு விஷயத்தையுமே உருப்படியாக பண்ண முடியாது.
நீங்க முதல்ல எந்த விஷயத்துக்குமே உங்களுடைய கேரக்டரை மாற்றக்கூடாது. உங்களுக்கு கேரக்டர் தான் ஒவ்வொருத்தருடைய தனித்தனி அடையாளம். கேரக்டர் தான் இருக்குல்லே மிக முக்கியமானது. அதை மாத்திட்டீங்கன்னா நீங்க வாழ்றதுக்கு அர்த்தம் கிடையாது. உங்க கேரக்டர் இல்லைன்னா நீ யாரு? ஸோ அதான் என்னுடைய இது. ஸோ நாம எப்பயும் பார்த்தீங்கன்னா நேதாஜி வழியை பின்பற்றுறவன். அதாவது வன்முறை ரொம்ப மோசமானதான், அதை விட மோசமானது அடிமைத்தனம். நீ அடிமையா இருக்கிறத விட நீ செத்து போயிடலாம். அதாவது ஒரு அரசு கட்சி நம்ம ஆதரிக்கும், இப்போ Vijay ஆதரிக்கணும் அப்படின்னு அவங்க மட்டும் எல்லா விஷயத்தையுமே ஆதரிச்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாடு கிடையாது. உனக்கு சொந்தமாக அறிவு இருக்குல்ல, நீ சிந்தி செயல்படணும். யாரா இருந்தாலும் உலகத்துல ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அது கரெக்டாக இருந்தால் சப்போர்ட் பண்ணு. நான் Vijay அவர்களுக்கு எப்பவுமே ஆதரிப்பேன். இப்போ நம்முடைய ஃபாலோவர்ஸ் சில பேர் எதிர்த்தரப்புல வந்து கமெண்ட் போட்ட உடனே ஸோ நான் வந்து உடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டு போக மாட்டேன். அவங்க ரசிச்சு பாட்டு அப்படியே கொண்டு போக மாட்டேன். என் மனசு சரிப்படுது. நான் Vijay அவர்கள் சரியா போற வரைக்கும் அவருடைய ஆதரவு தொடர்ந்துட்டே இருக்கும். அவருக்கு நான் ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருப்பேன். அதே நேரத்தில் அந்த இதில் சில சில முரண்பாடு இருக்கும்போது அது என்னுடைய உள்ளத்துலேருந்து வரும்போது அதை நான் வெளிப்படுத்துவேன். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, என்னுடைய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் முதல்ல இருந்து என்ன ஃபாலோ பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கு என்ன பத்தி தெரிஞ்சிருக்கும். நானா Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிட்டார் அப்படின்னா அப்படி பூந்து அப்படி ஒரு பரவசத்தோட பேசுவேன். ஸோ எனக்கு உள்ளதே அது வரும். ஏன்னா எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது நம்மளுக்கு அதில் ஈடுபாடு நமக்கு கொஞ்சம் இருந்தால் தான் அது உண்மையாக வெளிப்படும் நினைக்கிறேன். நான் சும்மா ஒரு பொய்யாவே மற்றவங்களுக்காகவே ஒரு விஷயத்தை பண்ணுறதுனா அது உண்மைத்தன்மையே இருக்காது. அது ரொம்ப நாளாக கொண்டு போக முடியாது. அது ஒரு உண்மையே இருக்காது. அது வந்து நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, MSR time சொல்லி யூடியூப் சேனல் எதுவும் தெரியல. Vijayக்கு வந்து பார்த்தீங்கன்னா Vijay பற்றி Vijay கூட சம்மந்தப்படுத்தி நிறைய பேர்ல பற்றி ஒரு வீடியோ வெளிவந்துட்டே இருக்கும். ஆனால் அது ஃபுல்லாக ஃபேக்காக தான் இருக்கும். ஸோ ஆனால் அது நிறைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. நம்ம நண்பரோட கேட்பாரு, என்னடா இது நீ இவ்வளோக்குள்ள Vijay பேசுற, ஆனால் உனக்கு ஃபாலோவர் கம்மியாக இருக்கு, நீ வந்து எதிர்த்தரப்புல வந்து விமர்சனம் சில நேரத்தில் பண்றல, அதான் உனக்கு வர மாட்டேங்க, நீ அந்த சேனல் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பேச வேண்டியது அப்படின்ட்டு. இந்த மற்றவங்களை சந்தோஷப்படுத்துங்கன்னு ஒன்று பண்ணனா அது நம்மளுக்கு உண்மைத்தன்மை இருக்காது. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. நம்மளுக்குன்னு ஒரு 10 பேர் ஃபாலோவர்ஸ் பண்ணால் உண்மையாக இருக்கும். ஸோ இவன் இப்படிதான்ப்பா, இவன்கிட்ட தான் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணணும். சும்மா நான் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பழைய ஒரு வீடியோக்கு கமெண்ட் வந்துச்சு, அது அவர் சைடுன்னு சொல்றாரு. என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, உனக்கெல்லாம் நான் ஏன் கமெண்ட் போடுவேன், வீடியோலாம் எனக்கு நான் பார்க்கணும், Vijay அவரை பற்றி நீ பேசுறனால தான் உன் வீடியோ நான் பார்க்க அப்படின்ட்டு. அவருடைய புரிதல் அவ்வளோதான். ஸோ அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா என் வீடியோ நீங்கள் பார்த்தாலும் அவங்க கட்டாயப்படுத்தி நின்றுட்டு இருக்கேன். ஸோ ஒருத்தவங்களுடைய அந்த நேரத்தைங்கிறது நம்ம வாங்குறது மிகப்பெரிய ஒரு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா விலை மதிக்க முடியாது. ஒருத்தவங்களோட நேரத்தை நம்ம வாங்குறது. ஏன்னா நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கல, அவங்க விரும்பி நம்மளை பார்க்குறாங்கன்னா அதுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். ஸோ அந்த வகையில் ஏன் மனசாட்சி நான் உண்மையாக தான் இருக்கேன். நேற்று நான் பேசுன ஒரு வீடியோ கூட நிறைய கமெண்ட்கள் எதிர்ப்புலேருந்து வரதான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நான் இருக்கல. ஏன்னா நீங்களும் அப்படி பேசுறது இது உங்க ஜாதி ஒன்று தெரியுது. ஏன்னா அவங்களுடைய நிலைப்பாடு அவங்க பார்க்குற விதம் அந்த மாதிரி. ஸோ நாம நம்ம மனசுல என்ன தோணுது, நம்ம Vijay வந்து ஆதரிக்கணும்னா Vijayயுடைய அரசியல் நிலைப்பாடுலேயே எனக்கு நிறைய மாற்றங்கள்லாம் இருக்கு. இருந்து நான் அவரை ஆதரிச்சு தானே இருக்கேன். அதாவது அவருடைய அந்த திராவிடம், அவருடைய பெரியார், அம்பேத்கர் இந்த மாதிரி கொள்கைகள்லாம் திமுக ஆல்ரெடி வைக்கக்கூடிய அதே கொள்கை மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்க கட்சியில் தான் ஆதரவு தான் சொல்றாரு, திமுகவோட கொள்கை தான், ஆனால் அவங்க சரியா பண்ணா நாங்கள் அதை பண்றதுக்கு வராங்க. ஸோ எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் ஏன் Vijay சப்போர்ட் பண்றேன்? Vijayயோடைய அரசியல் மாற்றங்கிறது இப்போ ஒருத்தர் கண்டிப்பா தேவை. இந்த தமிழ்நாட்டுக்கு மூன்றாவதா ஒரு மாற்றம் அரசியல் வேணுங்கிறத நான் விரும்புறேன். ஏன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப ஆட்சி தான், அதாவது மன்னராட்சி முறை மாதிரி அவங்க அப்படி குடும்பமா ஆட்சி பண்ணணும், தமிழ்நாட்டை நாமளே எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நேரம் அடிமுட்டாள்கள் எவன் ஆட்சி ஆண்டா என்ன, நாம உழைச்சதான் நம்மளுக்கு சோறு சொல்லிட்டு அமைதியா போறானுங்க. அந்த மாதிரி நம்மளால இருக்க முடியாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நாம ஒரு மாசத்தை கொண்டு வரும்போது ஒருத்தர் வரும்போது அதை நம்ம ஆதரிக்கணும், அவர் சப்போர்ட்டா இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இங்க ஒரு மூன்றாவது ஒரு சக்தி எல்லாம் போயிடும். அப்படி இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப கேடு.
ஏன்னா இங்க ரெண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி அவங்க தான் ஆட்சியாளணும் அதுக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு டீலிங் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி Vijay அவர்களை ஆதரிக்கலாம். ஏன்னா அவருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஜெயிக்கணும், அப்பதான் கட்சி அவர் கட்டுப்பாடு இருக்கும். அதனால ரொம்ப தீவிரமா இறங்குறாரு. ஆனா நாளைக்கு இப்ப Vijay அவர்களால எடப்பாடி ஜெயிச்சிட்டாலே மறுபடியும் Vijay அவர்களே சசிகலாவே காலவாரி விட்டவர், துரோகம் பண்ணவர், Vijay அவர்களாம் ஏமாத்துறோம். Vijay அவர்கள் அடுத்த நேரம் அவர் அழிக்க தான் பார்ப்பாரு. ஏன்னா இப்போ ரெண்டு திராவிட கட்சி என்ன நினைக்கிறீங்கன்னா, எப்பா நீ வந்து எதிர்கட்சியில இருந்தாலும் நான் ஆளுங்கட்சியா இருப்பேன், நான் எதிர்கட்சியா இருந்தா நீ ஆளுங்கட்சியா தான் இருப்ப. ஸோ நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கணும். மூணாவது ஒருத்தனை வளர விட்டோம்னா நம்மளுக்கு அந்த இது இல்லாமல் போயிடும். அதனால எப்பவுமே மூணாவது ஒரு பெரிய சக்தியா வரும்போது இந்த திராவிட கட்சிகளை பார்த்தீங்கன்னா அதை அழிக்க தான் பார்க்கும். ஸோ அதனால நம்ம ரொம்ப கவனமா இருக்கும். ஏன் நம்ம நாம் தமிழ் கட்சி சீமான் இந்த அளவுக்கு விமர்சனம் கேட்டீங்கன்னா, அவர் இதில் கேடுகட்ட ஒரு அரசியல் பண்றாரு. தானும் படுக்க மாட்டேன் தள்ளியும் படுக்க மாட்டேங்கிற மாதிரி Vijay அவர்களை ரொம்ப, அதாவது மூன்றாவது ஒரு பெரிய சக்தி அவர் வளரும் போது இதே மாதிரி தான் விஜயகாந்துக்கு பண்ணாரு. அவரை பொறுத்த மாதிரி மறைமுகமா அந்த திராவிட கட்சிகளுக்கு பயங்கர ஒரு சப்போர்ட்டா இருப்பாரு. எப்பவுமே திராவிட கட்சியா திரும்பி உட்கார வைக்கிறதுல அவர் ரொம்ப ஒரு பங்கு வகிக்காரு. ஏன்னா அந்த எதிர்ப்பு வாக்குல போல இவர் தானே பிரிச்செடுக்காரு. இப்போ Vijay வரக்கூடிய இவர் தான் பிரிச்சு எடுத்தாரு. பிரிச்சு எடுத்தா அது ஒண்ணுக்கு யூஸாகவும் போயிடும். ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தன்னக்கா சுயலாப ஒரு அரசியல் தான் பண்ணிருக்கே தவிர ஜெயிக்கணுங்கிற மாதிரி ஒரு அரசியல் பண்ண மாட்டாரு. அது தெரியாம நிறைய பேர் அவர் பின்னாடி போறானுங்க. அதனாலதான் Vijay அவர்கள் ஒரு மக்கள் செல்வாக்கோட மூன்றாவது ஒரு சக்தி இருக்கும். ஒண்ணு என்ன பண்ணணும், அவர் அவர் கூட இழுக்க பார்க்கணும். இல்லையா தம்பி வரட்டும், ஸோ தம்பியால் முடிஞ்சதை பார்க்கட்டும் அப்படின்னு நினைச்சதா இருக்கணும். அதை விட்டு முழுக்க முழுக்க தம்பி வந்து எதுக்காருன்னா அவர் முழுக்க முழுக்க திரும்பியும் இந்த திராவிட கட்சியை கட்டில உட்கார வச்சு இவர் வந்து பார்த்தீங்கன்னா தான் தான் ஒரு மாச்சுங்கிற மாதிரியே ஒரு சீனா போட்டுட்டு கடைசி வரைக்கும் பண்ணாலும் கடைசி வரைக்கும் ஜெயிக்கவும் மாட்டார். ஸோ அதனால இது ரொம்ப ரொம்ப கேடுகட்டானது. அதனால நம்ம நாம் தமிழ் கட்சியை விமர்சிக்கணும். அந்த சமயத்துல அதாவது Vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஜெயிக்கணும். அதனால நம்முடைய எண்ணோட்டமா இருக்கு. Vijay அவர்கள் அவர் வந்து அப்பா அவங்க வந்து எல்லாருமே ஒரு கட்டமா ஒண்ணு முழுக்க முழுக்க Vijay அவர்கள் என்ன பண்ணாலும் எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டம், இன்னொன்னு Vijay அவர்கள் என்ன பண்ணாலும் ஆதரிக்க கூட்டம். ஸோ இந்த ரெண்டு வகையில நாம Vijay அவர்களை ஆதரிக்கிறோம். ஆனா அவர்கிட்ட ஒரு பொதுமக்களா உட்காந்து ஒரு பொதுமக்களா நான் வந்து Vijay எப்படி பாக்குறேன் சிம்பிளா அந்த மாதிரி எனக்கு தோன்ற விஷயம் சொல்றேன், ஓகேவா? ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் அரசியல்னா எல்லாருமே அரசியல் கத்துக்கணும், எல்லாருமே அரசியல் பேசணும். இப்போ ஒரு முக்கியமான ஒரு ப்ளஸ் பாயிண்ட், தளபதி Vijay அவர்கள் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் அரசியல் இளைஞர்கள் எல்லாருமே அரசியலை உற்று நோக்குறாங்க, அரசியல் டெய்லி கவனிக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு மாற்றம். இளைஞர்கள் நிறைய பேர் அரசியல் கத்துக்க வச்சவர் Vijay அவர்கள் தான். ஸோ அந்த வகையில Vijay அவர்கள் நல்லபடியாக ஒரு அரசியல் பண்ணணும். அதுக்கப்புறம் நேற்று நம்ம அந்த வீடியோ போட்டது கூட நிறைய விமர்சனம் வந்துச்சுல, அது ஆமை குஞ்சு தம்பிகள் இருக்காங்கல்ல நாம் தமிழ் கட்சியிலிருந்து, அவனுங்க இடையில இதான் சாகுன்னு சொல்லிட்டு உள்ள உள்ள வந்து பார்த்துட்டு கமெண்ட் போட்டுதானுங்க. அதில் ஒருத்தலாம் எல்லாருடைய கமெண்ட் கிளம்பி ஓடி ஓடி போயிட்டு நான் மேக்ஸிமம் எல்லாருடைய கமெண்ட்டுமே படிச்சிருவேன். நான் வந்துட்டு என்னுடைய ஃபாலோவர்ஸ் எவ்வளோ பேர் எதிரியாக இருந்து யாரும் சரி எல்லாருடைய கமெண்ட்டுமே நான் படிச்சிருவேன். ஏன்னா அவங்களுடைய மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவேன், ஓகேவா? அதில் அவங்க போட்டிருக்க எல்லாருடைய கமெண்ட்லையும் போயிட்டு, அதாவது சீமான் அண்ணா தான் ஒரு குறிப்பிட்ட சாதிக்குள் அடைப்பட்டு கிடந்த தேவராயை வெளிக்கொண்டு வந்து தேசிய தலைவராக மக்களுடைய தமிழர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தார்னு அவங்க எல்லா கமெண்ட்டும் ஓடி போய் சொல்றான். யாரு கேட்டா நீ தான். ஸோ எனக்கு சிரிப்பு தான் ஆச்சு. ஏ யாரா நீ? இதுல இன்னொருத்தன் Tvk கட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தலைவர் தேவரையா இருக்கிறது கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் சிரிப்பு தான் வருது. அதாவது சீமான் வந்து தேவரையவை தமிழெடுத்து தேசிய தலைவர் கொண்டு போய் சேர்த்ததே அவர் தான் அப்படிங்க. அப்ப எவ்வளவுக்குள்ள தற்கொலை முண்டமா இருப்பான். நூத்து அதுல வேற, அதாவது அங்க அரசியல் தலைவர்லாம் போறாங்கன்னா அது சீமானால தான். சீமான் வந்து பேச ஆரம்பிச்சதான் தேவர் ஜெயந்திக்கு நிறைய அரசியல் தலைவர்கள் போறாங்க அப்படின்னு சொல்றான்.
எனக்கு முட்டிக்கிட்டு ஏதாவது பண்ணணும்னு தோணுது. டேய் சீமானே என்னடா, டேய் சீமான்னா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அங்க தேவரையாவுக்கு பசும்பொன்னுக்கு காலங்காலமா எல்லா அரசியல் கட்சியிலும் போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவன் தெரியுமா தெரியாதா? இவன் இப்பதான் அரசியல பார்க்க ஆரம்பிச்சான். நீங்க அதாவது தேசிய தலைவர்னு உலகத்துக்கே தெரியும், இந்திய பாராளுமன்றத்திலே தேவரைக்கு சிலை இருக்கு. விட்டா இவன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா எங்க அண்ணன் வாயிலும் சொன்னதுக்கு அப்புறம் தமிழர் தமிழன்னே சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னு உருட்டாட்டணும் ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு தற்கொலை முட்டாங்களா இருக்காங்க. இதுவே தவறுக்கிறேன். டேய் நீ எதிர்கட்சியில இருந்தா கூட உங்க அண்ணன் சீமானை ஃபாலோ பண்ணாத, சீமான் கட்சியிலே இருக்கக்கூடிய தவறு தான் தவறு சுட்டி காட்டு. அதுதான் ஒரு ஒரு உண்மையான நீ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலை நீ தெரிஞ்சுக்கிறேன்னு அர்த்தம். உண்மையான ஒரு ஜனநாயகத்துல நீ வாழ்றங்கிறதுக்கு அர்த்தம் தான் அர்த்தம். நீ உண்மையான ஒரு சுதந்திரமா ஒரு நாட்டை வாழ்றான்னா உன் அறிவுக்கு உன் சிந்தனைக்கு சரி, அது என்ன வேணா இருக்கட்டும், நீ எந்த கொள்கையில எந்த அரசியல் தலைவரை நீ வந்து தலைவனை ஏற்றுக்கிட்டு அவங்க அரசியல பயணிக்கிறதா இருந்தா அவங்க சில போனாலும் சரி, அதுல எல்லாத்தையுமே அவங்க பண்ற எல்லா விஷயத்தையுமே நீ ஆதரிக்கணும்னு கட்டாயமே கிடையாது. இல்லைன்னா அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு நான் ஆட்டு மந்தைகள் மாதிரி இந்த தலையாட்டி போறதுக்கு நீ எதுக்கிட்ட உனக்கு ஆறறிவு இருக்கணும்னு நான் கேட்கறேன். ஸோ இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காக இந்த வீடியோ பதிவு. வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கடவுளாலே இருக்க முடியாது. அப்போ நம்ம மனசு நம்மளால எப்படி இருக்க முடியும்? ஸோ என்னை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய உள்ளங்கள் இருப்பீங்க. ஸோ உங்களுக்குலாம் நான் எப்படி தெரிகிறேன், என்னை பார்க்கும்போது எப்படி தெரியுது, ஸோ அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ நாளைக்கு வேற ஒரு விஷயத்துல நம்ம பதிவு பண்ணலாம். So bye.